Hi friends, welcome to T N P S C with Sri. இப்போ நம்ம seventh social சயின்ஸில் சுற்றுலா அப்படிங்கிற பகுதியிலேருந்து ரெண்டு பகுதி, அதாவது ரெண்டு பார்ட்டாக வந்துட்டு அதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ மூணாவது பார்ட்டாக வந்து கடற்கரைகள் பார்க்க போகிறோம். ரெண்டு பார்ட் வந்துட்டு நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கடற்கரைகள் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை கொண்ட இந்திய நாட்டில் அரபிக்கடலாலும் வங்காள விரிகுடாலும் பல்வேறு அழகிய கடற்கரைகள் அமைய பெற்றுள்ளன. அதாவது அரபிக்கடலாலும் வங்காள விரிகுடாவினாலும் மொத்தம் நம்மளுடைய கடற்கரையோடைய நீளம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினேழு. நீர்வாழ் பறவைகளும் விலங்குகளும் நிறைந்த மாறுபட்ட கடற்கரை நிலத்தோற்றங்கள் இந்திய கடற்கரைக்கோர் எழிலாகும். கேரளாவில் என்ன சொல்லுவோன்னா காயல்கள், உப்பங்கழிகள். கோவாவில் கண்கவர் கடற்கரையான கலங்கட் அகுதா, கலங்கட் அகுதா. அப்போ கோவாவில் என்ன வந்து கடற்கரை இருக்குது? கலங்கட் அகுதா ஆகியவை நீர் விளையாட்டுக்கு புகழ் பெற்றவை. அழகு மிகுந்த மயக்க வைக்கும் இந்திய கடற்கரைகள் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளன. இப்போ எந்தெந்த கடற்கரை எங்கெங்கே இருக்குது, அதனுடைய காரணிகள், அதோடைய சிறப்பு என்னன்னு பார்ப்போம். தனுஷ்கோடி தமிழ்நாட்டில் இருக்குது. இது வந்துட்டு நீல ரத்ன நிறத்தில் காணப்படும் கடல் நீர். நீல ரத்தின நிறத்தில் காணப்படும் கடல் நீர். வர்கலை கடற்கரை கேரளா. வர்கலை கடற்கரை கேரளா. சூரியன் மறையும் காட்சியை காண ஏதுவான கடல் ஓங்கல் பாறை. சூரியன் மறையும் காட்சியை காண ஏதுவான கடல் ஓங்கல் பாறை எது? வர்கலை கடற்கரை. எங்க இருக்கு? கேரளால இருக்கு. தர்கார்லி கடற்கரை மகாராஷ்டிரா. தர்கார்லி கடற்கரை மகாராஷ்டிரா. பவளப்பாறைகள் நிறைந்த கடல் சாகச விளையாட்டுகளுக்கு ஏற்ற கடற்கரை. பவளப்பாறைகள் நிறைந்த கடல் சாகச விளையாட்டுகளுக்கு ஏற்ற கடற்கரை. பவளப்பாறைகள் எங்கன்னா தர்கார்லி கடற்கரை மகாராஷ்டிரால இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஓம் கடற்கரை கர்நாடகா. ஓம் கடற்கரை கர்நாடகா. இரண்டு அரைவட்ட குகைகள் இணைந்து ஓம் என்ற எழுத்தின் தலைகீழ் வடிவத்தில் அமைய பெற்ற கடற்கரை. இரண்டு அரைவட்ட குகைகள் மாதிரி இருக்குமா, இணைந்து ஓம் அப்படிங்கிற எழுத்து, அதாவது இப்படி மாதிரியும் அப்புறம் இப்படி கீழே அப்படிங்கிற மாதிரியும் தலைகீழ் வடிவத்தில் ஓம் என்ற எழுத்தின் தலைகீழ் வடிவத்தில் அமைய பெற்ற கடற்கரை. அடுத்தது ஃபிஃப்த் ஒன் அக்குத்தா கடற்கரை. அக்குத்தா கடற்கரை கோவா. அக்குத்தா கோவா. அக்குத்தா கோவா. கடற்கரையின் தென்பகுதியில் பெரிய குன்றானது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். கடற்கரையின் தென்பகுதியில் பெரிய குன்றானது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். மராரி கடற்கரை. மராரி கடற்கரை கேரளா. மராரி கடற்கரை கேரளா. மொத்தம் கேரளாலே ரெண்டு கடற்கரை இருக்குது. ஒன்று வந்துட்டு வர்கலை கடற்கரை. ஒன்று வந்துட்டு வர்கலை கடற்கரை. இது வந்து சூரியன் மறையும் காட்சியை காண ஏதுவான கடல் ஓங்கல் பாறை. இன்னொன்று வந்துட்டு மாரி கடற் மராரி கடற்கரை. மராரி கடற்கரை கேரளா. இரண்டு மணல் திட்டுக்கள் இடையே தொட்டில் போன்ற அமைப்பில் அமைந்துள்ள கடற்கரை. இரண்டு மணல் திட்டுக்கள் இடையே தொட்டில் போன்ற அமைப்பில் அமைந்துள்ள கடற்கரை.
நாற்பதுக்கு நாற்பது தென்திசையின் தீர்ப்பு என்ற நூல் வெளியீடு. திமுக பொதுச் செயலாளர்
அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள சுற்றுலா ஈர்ப்பு தலங்கள். சமயத்தலங்கள், ஆன்மீக தலங்கள், கடற்கரைகள், மலைவாழிடங்கள், நீர்வீழ்ச்சிகள், வனவிலங்குகள், கலை, கலாச்சாரம், கட்டடக்கலை, கைவினைப் பொருட்கள், பாரம்பரிய நினைவு சின்னங்கள் போன்ற பல்வேறு சுற்றுலா ஈர்ப்பு தலங்களை தமிழகம் கொண்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக சென்னையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தொடங்கிய கூட்டத்தில் திமுகவின் உட்கட்சி நிர்வாகத்திற்கு ஆலோசனை என தகவல்.
சுற்றுலாவின் முக்கியத்துவத்தை உணர்ந்த தமிழக அரசு நெடுங்காலத்திற்கு முன்பே ஏற்றுக்கொண்டு அதன் வளர்ச்சியை அனைத்து திசைகளிலும் பரவச் செய்துள்ளது. மருத்துவ சுற்றுலா மற்றும் சாகச சுற்றுலா போன்றவற்றில் புதிய வழிகளை ஆராய்ந்து செயல்பட்டதால் தமிழக சுற்றுலாவுக்கு இருபது சதவீதத்திற்கும் அதிகமான வருடாந்திர வளர்ச்சியை அடைய வழிவகுத்தது.
நிதி பகிர்வில் திமுக செயல்படுவதாக மத்திய அரசை கண்டித்து திமுக மாவட்ட செயலாளர்கள் தீர்மானம். தமிழகம் ஆளும் ஏழை மக்களுக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம்.
அடுத்தது மருத்துவ சுற்றுலாவாக இருக்கட்டும், சாகச சுற்றுலாவாக இருக்கட்டும், இது மாதிரி புது புது வழியெல்லாம் ஆராய்ஞ்சி அந்த தமிழகம் வந்துட்டு அவங்க சுற்றுலா வந்து டெவலப் பண்ணுறதுனால இருபது சதவீதத்துக்கு அதிகமான வருடாந்திர வளர்ச்சியை வந்து அடையுது.
கொரோனா முக்கிய முடிவை மாவட்ட செயலாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இந்தியாவில் சுற்றுலாவின் வருமானத்தில் மிகப்பெரிய பங்கை தமிழகம் பெற்றுள்ளது.
வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவதே இலக்கு என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவிப்பு.
தமிழ்நாட்டில் சமய சுற்றுலா. தமிழ்நாடு கோவில்கள் நிறைந்த புகழ்பெற்ற ஒரு மாநிலமாகும். தமிழ்நாடு கோவில்கள் நிறைந்த புகழ்பெற்ற ஒரு மாநிலமாகும்.
நீர்க்கசிவு இன்றி பள்ளி மாணவர்களிடம் சீருடை வழங்குவதில் தாமதமான கோரிக்கை கண்டித்து திமுக ஆசிரியர் அதிமுக தீர்மானம்.
இது உலகம் முழுவதும் உள்ள சுற்றுலா பயணிகளுக்கு ஆன்மீக புத்துயிர் பெறுவதற்கான மிகப்பெரிய ஆதாரமாக விளங்குகின்றது.
வரும் தேர்தலில் இபிஎஸ் வகிக்கும் வியூகங்களை பின்பற்றவும் ஓபிஎஸ்
இந்த மாநிலத்தில் சுமார் முப்பத்தி மூணாயிரம் பழங்கால கோவில்கள் உள்ளன. நம்ம தமிழ்நாட்டில் மொத்தமாக பழங்கால கோவில்கள் எத்தனை இருக்குன்னா முப்பத்தி மூணாயிரத்துக்கு மேலே இருக்காம். முக்கியமாக திராவிட பாணியிலான கட்டடக்கலைக்கு இவை எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றன. மேக்சிமம் நம்ம இதில் வந்துட்டு திராவிட பாணியிலான கோவில்கள் தான் வந்து கட்டியிருப்பாங்க. தமிழ்நாட்டின் உலக புகழ்பெற்ற சில சமய சுற்றுலா தலங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? தஞ்சை பெரிய கோவில், மதுரை மீனாட்சி கோவில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில், காஞ்சிபுரத்தில் உள்ள கோவில்கள், வேளாங்கண்ணி மாதா தேவாலயம், நாகூர் தர்கா.
அருகே கள்ளக்குறிச்சியில் செய்தி பின் உயிரிழந்த விவகாரம். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி மடல்.
தமிழ்நாட்டின் வாழ் இது வந்து மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இது கொடுத்துருக்காங்க ஒரு பிக்சர். தமிழ்நாட்டின் மலை வாழிடங்கள்.
பேருந்துகளை
மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் தென்முனையில் அமைந்துள்ள தமிழ்நாடு பல மலைவாழிடங்களுக்கு புகழ்பெற்றதாகும்.
இருந்து விலக்கி சாலை மோதல்களை தடுக்க ஓட்டுநர் மாணவர்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை.
அவற்றுள் குறிப்பிடத்தக்கவை உதகமண்டலம், இது ஷார்ட்டாக ஊட்டி, இப்போ வந்து ரீசெண்டாக பேர் மாற்றின மாதிரி, கொடைக்கானல், ஏற்காடு, குன்னூர், வால்பாறை, ஏலகிரி, சிறுமலை, கல்வராயன் மலை மற்றும் பழனிமலை, சேர்வராயன் மலை மற்றும் ஏலமலை.
ஆம்பூர் அருகே கன்னியாங்குடி கிராமத்தில் வெறிநாய் கடித்து ஏழு சிறுவர்கள் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பலியானார். குடியிருப்பு பகுதியில் மீண்டும் மாணவர்களை காவல்துறையினர் கோரிக்கை.
இவை அனைத்தும் அடர்ந்த காடு மற்றும் வனவிலங்குகளின் உறைவிடங்களாக திகழ்கின்றன. அப்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மலைவாழிடங்கள் என்னென்னு பார்ப்போமா?
திருவள்ளூர்
உதகமண்டலம், அதாவது ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, குன்னூர், வால்பாறை, ஏலகிரி, சிறுமலை, கல்வராயன் மலை, பழனிமலை, சேர்வராயன் மலை, ஏலமலை.
மாபெரும் விவகாரம். குறித்த செய்தியாளர் முதல் நாளே கலக்கலாக காணப்பட்ட குற்றால சாரல்.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ்ஐக்கு படிக்கிறவங்க, பிசிக்கு படிக்கிறவங்க, T N P S C group four group டூக்கு படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு இம்பார்ட்டண்டானது இது. மலை வாழிடங்களுடைய புனைப்பெயர்கள். ஊட்டி மலைகளின் ராணி. மலைகளின் ராணி யாரு? ஊட்டி. மலைகளின் ராணி ஊட்டி. ஏரிக்காடுகள், அதாவது ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. மலைகளின் ராணி யார் அப்படின்னா ஊட்டி. மலைகளின் ராணி ஊட்டி. அதை ஏழைகளின் ஊட்டி அப்படின்னா ஏற்காடு. ஏரிக்காடுகள்னாலும் ஏற்காடு. ஏலகிரியில் மொத்தமாக பதினாலு கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. அது அப்படி சொல்லுவாங்களா, அது ஒரு புனைப்பெயர் மாதிரி.
காரணமாக ஏலகிரி
பதினாலு கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. பதினாலு கொண்டை ஊசி வளைவுகளை உடையது ஏலகிரி. மலைகளின் இளவரசி யாருன்னா கொடைக்கானல். இல்லை இல்லை மலைகளின் ராணி யார் அப்படின்னா ஊட்டி. மலைகளின் ராணி ஊட்டி. மலைகளின் இளவரசி யாருன்னா கொடைக்கானல்.
பயணிகள் குளிக்க விதிக்கப்பட்ட
மலைகளின் இளவரசி கொடைக்கானல். கோத்தகிரி பச்சை மலை. கோவமாக இருந்துச்சுன்னா நம்ம மூஞ்செல்லாம் சிவப்பாயிடும் தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பச்சையாக மாறிடும். அந்த மலை பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க கோவப்பட்டாங்கன்னா முகம்லாம் பச்சையாயிடும்.
நேருக்கு நேர் மோதி விபத்து.
வெள்ளையங்கிரி மலை தெற்கின் கைலாஷ். கைலாம் என்ன வெள்ளையாக இருக்குது?
பேர் காயம்.
தெற்கின் கைலாஷ். கைலா என்ன வெள்ளையாக இருக்குது? வெள்ளையங்கிரி மலை. கொல்லிமலை. கொல்லிமலையில் எழுபது கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி.
ரயில் சென்னை இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் சேவை மீண்டும் நாளையும் பராமரிப்பு பணி காரணமாக சென்னை எழும்பூர் மதுரை இடையே இயக்கப்படும் வாராந்திர வந்தே பாரத் ரயில் சேவையும்
எழுபது கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி கொல்லிமலை. இன்னொன்று பதினாலு கொண்டை ஊசி வளைவுகளை உடையது ஏலகிரி. இது ஏலகிரி, இது கொல்லிமலை. அடுத்தது ஆனைமலையில் உயர் விளிம்பு. ஆனை, ஆனைனாலே பெருசு, அப்போ உயர் விளிம்பு. மேகமலை உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி.
விழுப்புரம் மாவட்டம் நத்தம் மலை கிராமங்களுக்கு சாலை வசதி கோரி போராட்டம்.
மேகமலையில் உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி. ஜவ்வாது இயற்கையின் சொர்க்கம்.
சின்னமலையில் பெரியமலையில் வலசை பள்ளத்துக்காடு கிராம மக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் மறியல்.
ஜவ்வாது இயற்கையின் சொர்க்கம். அப்பா என்ன ஒரு ஜவ்வாது வாசனையா. தமிழ்நாட்டின் நீர்வீழ்ச்சிகள். அடுத்தது தமிழ்நாட்டில் மலைகளும் ஆறுகளும் இணைந்து பல அருமையான நீர்வீழ்ச்சிகளை உருவாக்கி உள்ளன. இயற்கையின் அதிசயமான தமிழகத்தின் நீர்வீழ்ச்சிகள் சுற்றுலா பயணிகளை கவர்கின்றன. அடர்த்தியான பச்சை மரங்களுக்கிடையில் செங்குத்தான குன்றுகளில் மலையேற்றம் செய்வதும் மலைகளிலிருந்து பாயும் நீரில் குளிப்பதும் மிகவும் புத்து புத்துணர்ச்சியூட்டுகிறது.
மாணவியிலிருந்து இலங்கை புறப்பட்டது சிவகங்கை பயணிகள் ஆந்திர ஆகாஷ்
தமிழகத்தின் புகழ்பெற்ற நீர்வீழ்ச்சிகள் கீழே அட்டவணையாக கொடுக்கப்பட்டுள்ளன. என்னென்ன நீர்வீழ்ச்சிகள், அது எங்கெங்க இருக்குங்கிற மாதிரி. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. ஒகேனக்கல் வந்துட்டு தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கு. ஒகேனக்கல் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கு. இது ஒரு அழகான நீர்வீழ்ச்சி.
பங்கேற்ற வீரர்கள் வீராங்கனைகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடல்.
கும்பக்கரை நீர்வீழ்ச்சி. கும்பக்கரை நீர்வீழ்ச்சி பாம்பாறு ஆற்றின் சிற்றருவிகளாக உருவாகி கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இந்நீர்வீழ்ச்சி விழுகின்றது.
பதக்கங்களுக்காக போட்டிகளை அழைத்து வீரர்கள் மகிழ்ச்சி.
இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஒகேனக்கல், ஓகே நான் தர்மம் பண்ணுறேன், ஓகே நான் தர்மம் பண்ணுறேன். கும்பக்க கும்பக்கரை, அந்த கும்பக்கரையில் தேனி வந்து அதிகமாக இருக்குது.
இ ஹீரோயின் செயற்கைக்கோளுடன்
அந்த கும்பக்கரை ஓரமாக தேனி வந்துட்டு அதிகமாக இருக்குது தேனி மாவட்டத்தில். பாம்பாறு ஆற்றில் சிற்றருவிகளாக உருவாகி கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இந்நீர்வீழ்ச்சி விழுகின்றது. இது தேனி மாவட்டத்தில் இருக்குது. எது? கும்பக்கரை நீர்வீழ்ச்சி. குரங்கு நீர்வீழ்ச்சி. பசுமை மாறா காடுகள் சூழ்ந்த இந்நீர்வீழ்ச்சி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனைமலை பகுதியில் அமைந்துள்ளது. கோயம்புத்தூர்ல ஆனைமலை பகுதியில் குரங்கு நீர்வீழ்ச்சி இருக்கு. குரங்குக்கு கூட கோவப்படுமா? குரங்கு கூட கோவப்படுமா? கிளியூர் நீர்வீழ்ச்சி. கிளி கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் குன்று பகுதியில் அமைந்துள்ளது. கிளியூர் நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு? கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் மலை குன்று பகுதியில் அமைந்துள்ளது. குற்றாலம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றால அருவி மருத்துவம் ஆரோக்கியத்திற்கு பெயர் பெற்றது. மருத்துவம் ஆரோக்கியத்திற்கு பெயர் பெற்றது குற்றாலம். குற்றாலம் எங்க இருக்கு? திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல. ஆகாய கங்கை கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கொல்லிமலையில் புளியஞ்சோலை என்னும் இடத்தில் இந்நீர்வீழ்ச்சி விழுகின்றது. இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆகாய கங்கை கீழே தான் விழும், எந்த இதாக இருந்தாலும் கீழே தானே தண்ணி விழும். கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கொல்லிமலையில் அந்த கங்காவை யாரோ கீழே வந்துட்டாரோ கொல்ல போகிறாங்க புளிய மரத்தில் வச்சுக்கிட்டு புளியஞ்சோலை என்னும் இடத்தில் இந்நீர்வீழ்ச்சி விழுகின்றது. இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கங்கை, கங்கைக்கு காலில் அடிபட்டுருச்சு. சுருளி நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி நீல நீர்வீழ்ச்சி. சுருளி நீர்வீழ்ச்சினா நீல நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி என அழைக்கப்படுகிறது. இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
விருதை வென்றது.
இந்த நீர்வீழ்ச்சி நீல நீர்வீழ்ச்சி, சுருளி நீல மேகமலை நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மேகமலை நீர்வீழ்ச்சி, சுருளி நீர்வீழ்ச்சி. இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயங்கள். தமிழ்நாட்டில் வனவிலங்கு சரணாலயங்கள், பறவை சரணாலயங்கள் மற்றும் தேசிய பூங்காக்கள் உள்ளன. தமிழகம் தனது பலவிதமான இயற்கை சூழல் பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்றது. எனவே சுற்றுலா பயணிகள் வனவிலங்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள மிகுந்த உற்சாகத்துடன் வருகின்றனர். தமிழ்நாட்டின் மொத்த நிலப்பரப்பான ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டரில் பதினேழு புள்ளி ஆறு சதவீதம் நிலப்பரப்பு அடர்த்தியான காடுகளை கொண்டது. மொத்தம் நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ சதுர கிலோமீட்டர் அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர். அதில் மொத்தமாக எவ்வளோ காடுகள் பர்சன்டேஜ் வந்துட்டு பதினேழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வந்துட்டு பசுமையான காடுகள் இருக்குது. ஈரமான பசுமை மாறா காடுகள், வறண்ட மற்றும் ஈரமான இலையுதிர் காடுகள், புல்வெளிகள், சதுப்பு நில காடுகள், முட்கள் நிறைந்த புதர்கள் போன்றவை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடங்களாகும். மாறுபட்ட இயற்கை தாவரங்களுடன் தமிழ்நாட்டின் மற்றொரு மதிப்புமிக்க உடைமையாக கருதப்படுவது அனைத்து தாவரங்களையும் விலங்கினங்களையும் பாதுகாக்கும் வனவிலங்கு சரணாலயங்கள் ஆகும். இங்கு புலி, யானை, மான், குரங்கு, காட்டெருமை போன்றவற்றிற்கான வனவிலங்கு சரணாலயங்கள் உண்டு.
பாதுகாக்கும் மாநிலத்தின் வனவிலங்கு சரணாலயங்கள் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளன.
கொல்கத்தாவில் மருத்துவமனை சூறையாடப்பட்ட சம்பவம் நீதிமன்றத்தின் தேசிய காட்டுகிறது.
இப்போ அதில் இம்பார்ட்டன்ட், அதாவது அவங்க பாதுகாக்கிற மாநிலத்தில் என்னென்ன சரணாலயங்கள் இருக்குது, மாவட்டம்.
மேற்கு வங்க அரசு மீது கொல்கத்தாவில் நீதிமன்றம்
தமிழ்நாட்டின் வனவிலங்கு சரணாலயங்கள் முக்கியமானது மட்டும் கொடுத்துருக்காங்க. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி, முதுமலை நீலகிரி, முதுமலை நீலகிரி. முண்டந்துறை திருநெல்வேலி, முண்டந்துறை திருநெல்வேலி. கோடியக்கரை நாகப்பட்டினம், இந்திரா காந்தி கோயம்புத்தூர், களக்காடு திருநெல்வேலி.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அடுத்தது தமிழ்நாட்டுடைய பறவைகள் சரணாலயம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை, வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை.
செல்லுபடியாகும் மீதான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கை சாட்சி விசாரணை தொடங்கியிருக்கிறது.
காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர், காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர்.
செல்லுபடியாகும் மீதான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கை தற்போது சாட்சி விசாரணை தொடங்கியிருக்கிறது.
வெள்ளோட் பறவைகள் சரணாலயம் ஈரோடு, வெள்ளோட் பறவைகள் சரணாலயம் ஈரோடு.
அந்த அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம்.
கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதியழகன் இணைப்பில் இருக்கீங்க. வழக்கு தொடர்பான முழு
தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்காக்கள் அது என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு. கிண்டி தேசிய பூங்கா சென்னை, கிண்டி தேசிய பூங்கா சென்னை. மன்னார் வளைகுடா கடற்பூங்கா ராமநாதபுரம், மன்னர் ராமன் மன்னார் வளைகுடா மன்னார் வளைகுடா கடற்பூங்கா ராமநாதபுரம். இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர், இந்திரா காந்தினாலே அது கோயம்புத்தூர்ல தான். முக்கூர்த்தி தேசிய பூங்கா நீலகிரி, முக்கூர்த்தி தேசிய பூங்கா நீலகிரி. முதுமலை தேசிய பூங்காவும் நீலகிரி, ரெண்டுமே நீலகிரி. அடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரைகள். இந்தியாவின் கடற்கரை மாநிலமான தமிழ்நாடு பல கடற்கரைகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இவற்றுள் சில உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களாகும். நண்பர்கள், குடும்பங்கள் மற்றும் குழந்தைகளுடன் சுற்றுலா செல்வதற்கு கடற்கரை ஓர் ஆழமான இடமாகும். இவை அனைத்தும் சூரிய குளியல் மற்றும் நீர் விளையாட்டு போன்ற பொழுதுபோக்குகளுக்கு ஏற்ற இடமாக அமைந்துள்ளன. கோவளம் கடற்கரை காஞ்சிபுரம், கோவளம் கடற்கரை காஞ்சிபுரம் சிறிய மீன்பிடி கிராமம், சிறிய மீன்பிடி கிராமம். மெரினா கடற்கரை சென்னை, இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை, இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை மெரினா கடற்கரை சென்னை. கன்னியாகுமரி கடற்கரை கன்னியாகுமரி பல வண்ண மணல்களை கொண்டது. பல வண்ண மலர்கள், கன்னினாலே பல வண்ண, அது பல வண்ண மணல்களை கொண்டது.
தற்போது சாட்சி விசாரணை தொடங்கியிருக்கிறது. முழு விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதியழகன்.
ராமேஸ்வரம் கடற்கரை அலையற்ற கடற்கரை. ராமன் வந்தால் அந்த இடத்த யாருமே வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. அலையற்ற, அது எதுவுமே அலையே அடிக்க அலைய கூட அடிக்காதான் அந்த இடம், சைலண்டாக இருக்குமா. எலியட் கடற்கரை சென்னை, எலியட் கடற்கரை சென்னை இரவும் பகலும் மனிதர்களால் நிறைந்த ஆழமான கடற்கரை.
கொல்கத்தாவில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவம். நாட்டின் பெண்களின் போராட்டம் வலுக்கிறது.
மகாபலிபுரம் கடற்கரை காஞ்சிபுரம் கட்டடக்கலை மற்றும் தொல்பொருள் கடற்கரை, கட்டடக்கலை மற்றும் தொல்பொருள் கடற்கரை. சில்வர் கடற்கரை கடலூர், சில்வர் கடற்கரை கடலூர். இப்போ இன்னொரு ஒன்று கட காஞ்சிபுரத்தில் மொத்தம் ரெண்டு இருக்குது.
எட்டு பேர் மீட்பு.
கோவளம் கடற்கரை, இன்னொன்று முட்டைக்காடு, முட்டுக்காடு கடற்கரை. காஞ்சிபுரத்தில் முட்டுக்காடு கடற்கரை, கோவளம் கடற்கரை. இது வந்துட்டு அமைதியான மற்றும் ஆழமற்ற கடற்கரை. இது ஆழமற்ற கடற்கரை.
ஆப்பிரிக்க நாடுகளை அச்சுறுத்தும் புலனம்மை நோய்.
இது வந்துட்டு சிறிய மீன்பிடி கிராமம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிறது.
காங்கோவில் மட்டும் ஐநூற்று நாற்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிப்பு.
அடுத்தது இது வந்து சென்னை மெரினா கடற்கரை பீச் கொடுத்துருக்காங்க. சுற்றுலாவின் சுற்றுச்சூழல் பாதிப்பு. சுற்றுலாவிற்கு சுற்றுச்சூழலின் தரம் மிக அவசியமாகும். சுற்றுலாத்துறை சுற்றுச்சூழல் பல நேர்மறை மற்றும் எதிர்மறையான தாக்கத்தை உருவாக்கியுள்ளது. நேர்மறையான தாக்கம்னா நேரடியான நிதி பங்களிப்பு, அரசாங்க நிதி பங்களிப்பு, மேம்பட்ட சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் திட்டமிடல். அடுத்தது சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை அதிகப்படுத்துதல், பாதுகாப்பு மற்றும் பராமரிக்கப்பட்ட சுற்றுச்சூழல். எதிர்மறை தாக்கம் இயற்கை வளங்கள் சிதைவுறுதல், அதாவது நீர் வளங்கள், உள்ளூர் வளங்கள், நிலச்சீர் நிலச்சீரழிவு, மாசுபடுதல், அதாவது மாசு, தூய்மைக்கேடு, காற்று மற்றும் ஒலி மாசு, திடக்கழிவு, குப்பைகள், கழிவு நீர், சுற்றுச்சூழல் அமைப்பின் அழிவு மற்றும் மாற்றம், காற்று, நீர், மண் இதெல்லாமே மாறுபடுதாம். இப்போ இது என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு இந்த லெசனில் நம்ம என்னென்ன பார்த்தோம்னு ஒரு தடவை நம்ம பார்த்துக்கோம். சுற்றுலா பயணி என்ற சொல் டூரியன், அதாவது டூரிஸ்ட் அப்படின்ற ஆங்கில சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சுற்றுலாவின் மூன்று முக்கிய கூறுகள் ஈர்ப்பு தலங்கள், எளிதில் அணுகும் தன்மை, சேவை வசதிகள். அடுத்தது வந்துட்டு சுற்றுலாவை இயற்கை, பண்பாடு, காலம் மற்றும் பயண தூரம் அடிப்படையில் பிரிக்கலாம். நிலத்தோற்றம், காலநிலை, குடியிருப்புகள் மற்றும் கலாச்சாரம் ஆகியவை சுற்றுலாவின் புவியியல் காரணிகளாகும். தொழில்மயமாக்குதல் மற்றும் நகரமயமாக்குதல் நவீன வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை உருவாக்கியுள்ளன. அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் மனதிற்கு இதமான விருந்தோம்பல் செய்வதில் புகழ் பெற்றது நம்ம இந்திய நாடு. இந்திய துணைக்கண்டம் ஏழு முக்கிய மலைத்தொடர்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இயற்கை காட்சிகளில் மலைகள், ஏரிகள், நீர்வீழ்ச்சிகள், பனியாறுகள், காடுகள் மற்றும் பாலைவனங்கள். இந்திய மாநிலங்களின் அடர்ந்த இருண்ட காடுகள் வனவிலங்குகள் வாழ்வதற்கேற்ற சூழலை வழங்குகின்றன. பலவிதமான இயற்கை பாரம்பரியத்திற்காக அறியப்படும் மாநிலம் தமிழகம். பலவிதமான இயற்கை பாரம் பாரம்பரியங்களுக்காக அறியப்படும் மாநிலம் தமிழகம். அடுத்தது இதில் வந்து நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்ப்போம். சுற்றுலா வகைகளில் மிக பழமையானது சமய சுற்றுலா. சுற்றுலா வகைகளில் மிக பழமையானது சமய சுற்றுலா. எந்த மாநிலத்தில் காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ளது? அஸ்ஸாம். காசிரங்கா தேசிய பூங்கா எங்க இருக்கு? அஸ்ஸாம். இந்தியாவில் பின்வருவற்றில் இந்தியாவில் இல்லாத கடற்கரை மியாமி கடற்கரை. மியாமி கடற்கரை நம்ம இந்தியாவில் கிடையாது. என் பின்வருவற்றில் இந்தியாவில் இல்லாத பறவைகள் சரணாலயம் இது எல்லாமே இந்தியாவில் இருக்குது. மத்திய பிரதேசத்தில் உள்ள கண் மத்திய பிரதேசத்தில் கண்கா இது வந்துட்டு வனவிலங்கு சரணாலயம். இது வந்து பறவைகள் சரணாலயம் கிடையாது, இது வந்து ஒரு வனவிலங்கு சரணாலயம். எந்த மாவட்டத்தில் குற்றாலம் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது? திருநெல்வேலி. அடுத்தது மூன்று கூறுகளையும் ஒன்றாக இணைக்கும் கோடு, அதாவது ஏ த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க.
திருமணம் நடைபெற்ற.
காஸ்ட்ரோனமி என்பது சுற்றுலாவின் கலாச்சார அம்சத்தை குறிக்கின்றது. காஸ்ட்ரோனமி அப்படிங்கிறது சுற்றுலாவின் கலாச்சார அம்சத்தை குறிக்கின்றது. சுருளி நீர்வீழ்ச்சி, அதாவது நீல நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி என்றும் அழைக்கப்படுகிறது. சுருளி நீர்வீழ்ச்சியை நீல நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது அழகிய நீண்ட கடற்கரை சென்னை மெரினா. இரண்டாவது அழகிய நீண்ட கடற்கரை சென்னை மெரினா. டிஏஏஐ என்பதன் விரிவாக்கம் Travel Agents Association of India, இந்திய பயண முகவர்கள் சங்கம். பொருந்தாததை வட்டமிடுக. இதில் வந்து போக்குவரத்து. அடுத்தது இதில் வந்துட்டு திஹா, இதில் வந்துட்டு மயானி, இதில் ஒகேனக்கல் கும்பக்கரை சொல்லி இதை வந்து களக்காடு, இதில் வந்து லடாக்கு. பொறுத்துக. ஆனைமலை வாழிடம் ஆனைனாலே உயர், அதாவது உயர் விளிம்பு. குரங்கு அருவி, குரங்கு அருவி கோயம்புத்தூர்ல. குரங்கு கூட கோவம் வருமா? டார்ஜிலிங் மேற்கு வங்காளம், டார்ஜிலிங் மேற்கு வங்காளம். இயற்கையின் சொர்க்கம் ஜவ்வாது. அகுத்தா கடற்கரை எங்க இருக்கு? கோவா. அகுத்தா கடற்கரை கோவா. Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.